ஈசாக்கு அவர் பார்த்ததுனாலதான் ஃபர்ஸ்டே ஈசாக்குன்னு பேரை மட்டும் சொல்லியிருந்தாருன்னு வைங்களேன், வாக்குத்தத்தத்தை கூட பேரை சொல்லியிருந்தா இஸ்மவேலுக்கு பேருக்கு பதில் ஆபிரகாம் என்ன பேர் வச்சிருப்பார்? ஈசாக்குன்னு வச்சிருப்பார். அதனால தான் வெயிட் பண்ணிட்டார். ஆமா, நிறைய காரியத்தை ஃபர்ஸ்டே அவர் ரிவீல் பண்ண வெளிப்படுத்தல. ஆ, இரு தெரியும் ஆண்டவருக்கு. அதனால தொண்ணூத்தி ஒன்பது வயசுல இங்க பாரு, இனி ட்ராக் மாறக்கூடாது, ஓகே அப்படி சொல்வார். நீ எனக்கு முன்னாக நடந்து கொண்டு இனி ட்ராக் மாற மாட்டேன், இல்ல மாற மாட்டேன். அவனுக்கு ஈசாக்குன்னு பேர் வை. ஆண்டவர் அதை மாற்றவே மாட்டார் பாருங்க. ஆண்டவர் அதை பார்த்துட்டார். ஹல்லேலூயா, ஆமென். அவர் பார்த்ததை என்னை பார்க்க வைப்பார். அதனாலதான் ஆண்டவர் சொல்வார், என் உள்ளங்கையில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்போது எனக்கு. அதன் அர்த்தம், ஒரு மதில்னால எதை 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 காண்பிக்கிற? எதுக்கு மதில் கட்டுறோம்? பாதுகாக்க. நீ மறந்த மறந்தார்னு சொன்ன, நான் மறந்தேன, நீ இன்னைக்கு இருப்பியா? அது சொல்றதுக்கு கூட நீ இருக்க மாட்டியே. எனக்கு தெரியும், எத்தனை வெள்ளம் போல சத்துரு வந்தாலும் எங்க மதில் கட்டணும், உன் மதில்கள் எனக்கு முன்பாக இருக்கிறது. ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். இன்னைக்கு நமக்கு நேரம் ரொம்ப சுருக்கமா இருக்கிறது. கடந்த நாள் ஆண்டவர் சமூகத்துல இந்த வார்த்தையை வைத்து ஜெபிக்கும் போது யோவான் ஸ்நானனும் கிறிஸ்துவும், யோவானுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பெரிய வாக்குத்தத்தம் தான் கிறிஸ்துவை சந்திக்கிறது, கிறிஸ்துவுக்காக வழி ஆயத்தம் பண்ணுகிறது. இதை வைத்து ஆவியானவர் கடந்த வியாழக்கிழமை காலையில ஜெபித்து கொண்டிருந்த போது பேசிட்டே இருந்தார். அவர் ஒரு ஐந்து காரியத்தை நான் யோவான் ஸ்நானன் வாழ்க்கையிலிருந்து காத்திருக்கிறவர்களுக்காக விசேஷமாய் இதை சொல்லி நான் ஜெபிக்கும்படி விரும்புகிறேன். ஆமென். யோவான் ஸ்நானன் காத்திருந்து கண்டடைந்த கிறிஸ்து. இன்னைக்குள்ள செர்மனுக்கு ஒரு டைட்டில் வைக்கணும்னா இப்படிதான். இதை கிறிஸ்துவை யோவானுக்கான வாக்குத்தத்தமாய் முன்வைத்து உங்கள் மத்தியிலே நான் இந்த செய்தியை சொல்லும்படி விரும்புகிறேன். எல்லா வசனங்களும் நமக்கு தெரிந்ததுனால நான் எல்லாத்தையும் எடுத்து வாசிக்க விரும்பவில்லை. ஒரு சில வசனங்கள் மட்டும் தேவைக்கு ஏற்றாற் போல நான் வாசித்து இந்த செய்தியை சொல்ல விரும்புகிறேன். முதலாவது ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். உன்னை உண்டாக்கினவர் உனக்கானதை ஆயத்தம் பண்ணுகிறார். எல்லாரும் சொல்லுங்க, என்னை உண்டாக்கினவர் எனக்கானதை ஆயத்தம் பண்ணுகிறார். மறுபடியும் சொல்லுங்க, என்னை உண்டாக்கினவர் எனக்கானதை ஆயத்தம் பண்ணுகிறார். எதுக்கு சொல்ல வைக்கிறது தெரியுமா? நம்ம அறிக்கையிடணும், நம்ம அறிக்கையிடணும்.
நம்ம கேட்டா மட்டும் போதாது, அறிக்கையிட்டு பழகணும். எப்பவுமே ஆண்டவர் சமூகத்துல அறிக்கையிட்டு பழகணும். நம்முடைய வாய் வந்து அடைக்கப்பட்டே இருக்கக்கூடாது. ஆமென். நீர் உம்முடைய பிரமாணங்களை எனக்கு போதிக்கும் போது என் உதடுகள் உமது துதியை சொல்லிக் கொண்டிருக்கும் என்று தாவீது சொல்லுகிறான். அதனாலதான் தாவீதுக்குள்ளே அந்த வசனம் போய் உள்ள உட்கார்ந்து இருக்கிறது. ஒரு விசை கூட எல்லாரும் உங்க வலது கரத்தை உயர்த்தி சொல்லுங்க, என்னை உண்டாக்கினவர் எனக்கானதை ஆயத்தம் பண்ணுகிறார். ஆமென். நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும், யோவான் ஸ்நானன் பிறந்து, அதாவது யோவான் ஸ்நானன் எலிசபெத் வயிற்றிலே உருவாக்கப்பட்டு ஆறு மாதம் கழித்து மரியாள் வயிற்றிலே இயேசு உருவாக்கப்படுகிறார். யோவான் இந்த பூமியிலே, நீங்க இன்னொரு விஷயத்தை நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும், தேவ திட்டம் உடையவனுடைய பிறப்பு என்பது பெரிய சேலஞ்சான காரியம். நீங்க வேதம் ஃபுல்லா பாருங்க, யோவான் பாருங்க. யோவான் வந்து யோவானுடைய பெற்றோர் வந்து ரொம்ப வயசான காலம், ரொம்ப வயசான காலம். ஆனா உண்மையிலே நமக்கு கிட்ட கேட்டாலும் அது வயசான காலம் தான் சொல்லுவோம். ஆனா தூதன் வந்து யோவா சகரியா கிட்ட பேசும்போது என்ன சொல்லுவார் அப்படின்னா, லூக்கா ஒன்று இருபதுல, இதோ தகுந்த காலம்.
தகுந்த காலம்.
ஆமென். வயசு காலம் அப்படின்னு நம்ம சொல்லும் போது பரலோகம் என்ன சொல்லும் தெரியுமா? பரலோகம் எதை பார்க்கிறது தெரியுமா? யோவானை சீக்கிரம் கொடுத்துடலாம், இல்ல அந்த டைமிங். ஆமென். யோவான உருவாக்குறதுக்கு, யோவான் வெளிப்படுறதுக்கு டைம் ஆச்சு. ஆனா யோவானுக்கானது வெளிப்பட டைம் ஆக கூடாது. இதுக்காக யோவான கர்த்தர் மறைத்தே வைத்திருக்கிறார். அவனை பிறக்கவே விடல. இந்த உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது என்று சகரியா கிட்ட தூதன் வந்து சொல்றாருன்னா, இந்த வயசு காலத்திலே ஜெபம் பண்ணியிருப்பாங்க, கண்டிப்பா ஜெபத்தை விட்டுருப்பாங்க. அவங்களுக்கு ஆரோக்கியம் இருந்த காலத்துல எத்தனை ஜெபம் பண்ணியிருப்பாங்க, எத்தனை உபவாசம் போட்டிருப்பாங்க, எத்தனை கண்ணீர் வடித்திருப்பாங்க. ஆண்டவரே, இதுக்கெல்லாம் கொஞ்சம் கூட மனசு இறங்கலையே ஆண்டவரே. இல்ல, அவருக்கு இறக்கம் இருக்கு. ஆனா அவருடைய திட்டம் என்ன, அவருடைய பிளான் என்ன, அவர் வெயிட் பண்றார். இருக்கட்டும். பாருங்க, யோசேப்பு பிறக்கிறதுக்கு டைம் ஆகுது. யோசேப்பு பிறக்கிறதுக்கு டைம் ஆகுது. இந்த சைடு பார்த்தா லேயாள், ரூபனு, சிமியோன், லேவி, யூதா வந்துட்டே இருக்கு. இந்த சைடு பார்த்தா தூதாயும் பழத்தை வச்சு இந்த அம்மா சுத்தி சுத்தி விளையாடிட்டு இருக்கு. ஹல்லேலூயா. யோசேப்பு யோசேப்பு பிறக்கிறதுக்கு டைம் ஆகுது. ஏன்னா காட்ஸ் பிளான் யோசேப்பை குறித்து பெருசு. அதுக்கான நேரம் வரணும், அதுக்கான டைம் வரணும். இன்னும் சொல்லணும்னா யோவான் ஸ்நானன் உருவாக்கப்பட்டதே கிறிஸ்துவுக்காக. என்ன ஆண்டவரை வெயிட் பண்ண வச்சிருக்கீங்க? ஒன்னு உண்டாக்குனதே இதுக்குதான். ஹல்லேலூயா, ஆமென். எனவேதான் யோவானின் பிறப்பை குறித்து சொல்லும் போது யோ லூக்கா சுவிசேஷம் ஒன்றாவது அதிகாரம் அதனுடைய பதினான்காவது பதிமூன்று பதினான்கு வசனங்களை பாருங்கள்.
தூதன் அவனை நோக்கி, சகரியாவே, பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது.
நீ பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது, ஒரு குமாரனை பெறுவாள், யோவான் என்று பெயரிடுவாயாக, உனக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாகும் அவன் பிறப்பின் நிமித்தம்.
உன் மனைவியாகிய எலிசபெத்து அவனுக்கு உனக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாகும். அவன் பிறப்பு நிமித்தம் அநேகர் சந்தோஷம்.
சத்தமா ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இவன் நார்மலா நீ கேட்ட டைம் நான் உனக்கு கொடுத்திருப்பேன்னு வச்சுக்கோயேன், நீ மட்டும் சந்தோஷப்பட்டிருப்ப. நான் ஏன் வெயிட் பண்ணி கொடுக்கிறேன் தெரியுமா? இந்த சந்தோஷம் உனக்கு மட்டும் இல்ல, இந்த சந்தோஷம் அநேகருக்கு. மோசே பாருங்கள், மோசே பிறக்கிறதுக்கு முன்னாடி சட்டம் போடப்படுகிறது, பிறக்கிற குழந்தை எல்லாம் நைல் நதியில தூக்கி போடணும். தேவ திட்டம், தேவ வாக்குத்தத்தம் உடையவனுடைய பிறப்பு என்பது சாதாரணமானதல்ல. யாபேசின் சகோதரர்கள் எல்லாம் பிறக்கும் போது அந்த தாய்க்கு ஒரு பிரச்சனை கிடையாது. ஆனா யாபேஸ் பிறக்கும் போது துக்கத்தோடு பெற்றேன் என்கிறாள். ஆமென். ஏன்னா தேவனுடைய திட்டம் என்ன? அவனை கனமுள்ளவனாக்கணும். அவன் பேர்ல ஒரு பட்டணம் அறியப்பட போகிறது. தேவ திட்டம் என்பது பெரியது. நீ உருவாக்கப்பட்டதின் நோக்கம் இன்னது என்பதை புரிந்து கொள்.